பட்டியல் சமுதாயம் உஷாராக இருக்கணும். ஏன்னா சாதி வெறி என்கின்ற பட்டத்தை சுமக்க எஸ்சி சாரி பிசி எம்பிசியில் உள்ளவர்கள் இருக்காங்க. பலியிடுவதற்கு எஸ்சி எஸ்டி மக்கள் இருக்கிறாங்க. இப்போது சாதி பட்டம் பெற்றால் கூட நம்ம ஒரு உலக நீதிமன்றத்துக்கு போயிட்டோ அல்லது மக்கள்கிட்ட பேசியோ நாங்கள் சாதி வெறி இல்லை அப்படின்னு சொல்லி நிரூபிக்க முடியும். உயிர் போயிடுச்சுன்னா நிரூபிக்க முடியாது. இதை யார் செய்வார்கள் என்றால் நிச்சயமாக திராவிட கழகம், திராவிட மாடல், அந்த திராவிடத்திற்கு யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்கள் செய்வார்கள். அதே மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், நாங்கள் அவங்களுடைய உரிமைக்காக போராடுகிறோம் என்று சொல்வார்களோ சொல்கிறாங்க இல்லையா, அவர்களும் இருக்காங்க. அப்போ எப்படி பார்த்தாலும் தாழ்த்தப்பட்ட மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஆபத்து என்றால் அது இயற்கையாக வந்தாலும் சரி, செயற்கையாக வந்தாலும் சரி, பழியை போடுவதற்கு பிசியில் உள்ள மக்களும் எம்பிசியில் உள்ள மக்களும் இருக்காங்க. அதில் துன்பப்படுத்தி காயப்படுத்தி பலிகடாகக்கூடிய மக்கள் வந்து எஸ்சி மக்கள் இருக்காங்க.